ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பலதானியத்தை வச்சு எப்படி வந்து சுண்டல் பண்ணுறது, இல்லை வந்து எப்படி வந்து salad பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பலதானியம் முளைக்கட்டுறதுக்கு வந்து பலதானியம் எல்லா தானியத்துலேயும் ஒரு டீஸ்பூனோ இல்லை டேபிள் ஸ்பூனோ உங்கள் அளவுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நான் எப்போவுமே வந்து பாசி பயிறு வந்து அதிகமாகவும் மீதியெல்லாம் வந்து ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அப்படிங்கிற மாதிரியும் எடுத்துப்பேன். பாசி பயிரும் மொச்சையும் வந்து கொஞ்சம் சேர்த்துருக்கும், மீதி எல்லாமே வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஸோ அந்த ரேஷியோவில் தான் நான் எடுத்துப்பேன். அந்த டேஸ்ட்டு பிடிக்கும் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எடுத்துகிட்டு ஒரு 2 டைம் வாஷ் பண்ணிவிட்டு நைட்டு ஃபுல்லாக ஓவர் நைட் வந்து ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வந்து டபுள் the size வந்திருக்கும். நல்லா வந்து பெருசு பெருசாக வந்திருக்கும். அந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் மறுபடியும் அந்த தண்ணியை கீழே ஊற்றிட்டு இன்னொரு தண்ணி ஊற்றிட்டு ஒரு வாஷ் பண்ணிவிட்டு நல்லா ஈரமான ஒரு வெள்ளை துணி, காட்டன் துணி எடுத்துக்கோங்க. அந்த காட்டன் துணியை வந்து தண்ணியில் நனைச்சிட்டு அதில் இதை போட்டு தண்ணியை வடிச்சிட்டு எல்லாமே அதில் போட்டு ஒரு முடி மாதிரி போட்டு ஒரு பெரிய பவுலில் போட்டு ஒரு தட்டு வச்சு மூடி வச்சுருங்க. வச்சிட்டிங்க அப்படின்னா அடுத்த நாள் காலையில் எடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஓரளவுக்கு பெரும்பாலும் முளைச்சிரும். நான் வந்து இங்கே என்னெல்லாம் போட்டிருக்கேன்னா பாசிப்பயிறு, மொச்சை, பட்டாணி, சுண்டல், கொள்ளு, கருப்பு கொள்ளு, வெந்தயம், ராகி, கம்பு, உங்களுக்கு என்ன கிடைக்குதோ நீங்கள் எல்லாமே போட்டுக்கலாம். ராஜ்மா, மொச்சை, இது எல்லாமே போட்டிருக்கேன். உங்களுக்கு என்னெல்லாம் வந்து பிடிக்குமோ அந்த தானியத்தையெல்லாம் நீங்கள் போட்டுக்கலாம். இல்லை வெறும் வந்து பாசி பருப்பு மட்டும், பாசி பயிர் மட்டும் போட்டிங்க அப்படின்னாலும் அதுவும் ரொம்ப நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். ஸோ இந்த மாதிரி போட்டு நல்லா ஒரு பெரிய முடி போட்டு உள்ளே வச்சிட்டிங்க அப்படின்னா அடுத்த நாள் வந்து சூப்பராக முளைச்சி வந்துடும். ராகி வந்து முளைக்கிறது கொஞ்சம் டிலே ஆகும். ஸோ அது வந்து இன்னொரு நாள் சேர்த்து வச்சிங்க அப்படின்னா அது வந்து 2 நாளில் வந்து நல்லா வந்து முளைச்சி வந்துடும், 2-3 நாளில். ஸோ ராகியெல்லாம் வைக்கிறீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்து வைக்கிற மாதிரி வரும். அடுத்து வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இந்த இது வந்து நல்லா முளைச்சி வந்ததுக்கப்புறமா அந்த முளைச்சி வந்தது வந்து அதை தனியாக எடுத்து வச்சுட்டு இப்போ வந்து உங்களுக்கு salad பண்ணுறீங்க அப்படின்னா கேரட்டு, வெங்காயம், தக்காளி இதெல்லாம் வந்து நல்லா ஃபைன் சாப்ஸாக வந்து சின்ன சின்ன பொடி பொடியாக நறுக்கிக்கோங்க. நான் வந்து காரத்துக்கு பெப்பர் தான் போட்டிருக்கேன், பச்சை மிளகா போடல. குழந்தைங்க சாப்பிட்றது அப்படின்னாலும் நீங்கள் பச்சை மிளகா வேணால் பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். ஜீரகத்தூள் இருந்துச்சு அப்படின்னா லைட்டாக போட்டுட்டிங்க அப்படின்னா அந்த சாட் மசாலா ஃப்ளேவர் வரும். அது மாதிரி வேணால் நீங்கள் போட்டுக்கலாம். அடுத்தது வந்து நான் வந்து கொஞ்சம் அதிகமாக ஊற வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து சாலடுக்கு போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு காலையில் எல்லாருமே சாப்பிட்டுட்டோம், பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எல்லாம் சாப்பிட்டாச்சு. சாப்பாட்டுக்கு பொரியல் மாதிரி வந்து இதை வச்சுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். இல்லை அப்படின்னா இப்படி சாப்பிட மாட்டாங்க பச்சையாக அப்படின்னா நீங்கள் வந்து வெங்காயம் மிளகாயெல்லாம் அரிஞ்சு போட்டு கருவேப்பிலையெல்லாம் போட்டு கடுகு போட்டு எல்லாம் தாளிச்சிட்டு அதில் வந்து நீங்கள் வந்து பொரியல் மாதிரியும் வந்து பண்ணி நீங்கள் டிஃபன் பாக்ஸ்க்கு போட்டு கொடுத்துர்லாம். இல்லை அப்படின்னா நான் இந்த தடவை என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, ஒன்று வந்து salad பண்ணிட்டேன். இன்னொன்று வந்து மீதி இருக்கிறத வந்து எல்லாத்தையும் வந்து இஞ்சி, பச்சை மிளகா, 4 சீரகம், கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் போட்டு அரைச்சி தோசை மாதிரி ஊற்றிட்டேன். இது கூடவே வந்து தேங்காய் சட்னி வச்சிட்டிங்க அப்படின்னா சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட குழந்தைங்களுக்கு வந்தது ஸ்கூல் விட்டு வந்தது ஊற்றி கொடுக்கலாம். இந்த ஸ்ப்ரவுட்ஸையும் வெயிலில் 2-3 நாள் காய வச்சிங்க அப்படின்னா நல்லா பவுட்ரு மாதிரி அரைச்சிட்டு அதில் கஞ்சி வச்சு கூட குடிக்கலாம். ஸோ நீங்களும் இந்த மாதிரி ஹெல்த்தியான ஆப்ஷன்ஸை சாப்பாட்டுக்குள்ளே கொண்டு வாங்க. ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். Thank you.